மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இவங்க வாயில்லா ஜீவனுக்கு வந்து காப்பகம் அமைச்சிட்டு இருக்காங்கங்க. இவங்களுக்கு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது, நீங்கள் பெரிய பணம் 1000 500 அனுப்பாட்டி கூட உங்களால் முடிஞ்சது 100 200 அந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா இவங்களுக்கு அந்த காப்பகம் அமைக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. இவங்க வந்து சேனல் பார்த்தீங்கன்னா ஆனந்தி வெங்கட் சேனல்னு. இவங்களோட நகையெல்லாம் அடமானம் வச்சு தாங்க இவங்க வந்து இந்த செட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. செட் ஒர்க் ஆரம்பிக்காமல் யார்ட்டையும் உதவி கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அப்புறம் ஆரம்பித்ததுக்கப்புறம் உதவி பண்ணுங்கள், இப்போ கொஞ்சம் செட் ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு உதவி கேட்கையில அவங்க சேனல்லேருந்து ஒரு ரூபா கூட அவங்களுக்கு யாருமே உதவி பண்ணலையாமாங்க. என்ன காரணம்னு தெரில. நீங்கள் எல்லாருமே உதவி பண்ணுவீங்க, நம்ம அடுத்த கட்டத்துக்கு இந்த பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யலாம் அப்படின்னு நோக்கி தான் நாங்கள்லாம் பயணிக்கிறோம். ஆனால் நீங்கள் நாங்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்டாலுமே நம்பிக்கையை இழந்துட்டீங்களா இல்லை என்னான்னு தெரிலங்க. ஆனால் கொஞ்சம் எல்லாருமே இவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். யார் கேட்டாலும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை கொஞ்சம் பண்ணுங்கங்க பார்த்து.